ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
புத்தகத்துக்கு ஏன் உரை? அதாவது ப்ரொடெக்ட் பண்ற பாதுகாப்பு. சரி, அதே போல யோசிங்க, வீட்டுக்கு கூரையா? வீட்டுக்கு கூரை என்று சொல்லி நாங்க கொடுக்க கூடாது. ஏன்? கூரை போடலாட்டி வீடே இல்லையே. கூரை போட்டாதான் வீடு. கூரை போடாம நாங்க வீட்டுல குடியிருக்கலுமா? இல்லையே. புத்தகத்துக்கு உரை போடாமலே நாங்க புத்தகத்தை பாவிக்கலாம். கூரை போடாம நாங்க வீட்டை பாவிக்கலாமா? அப்ப அதை கொடுக்க கூடாது. சரியா? ஆடை மேலங்கி கொடுங்க. மேலங்கி, மேலங்கி என்று சொன்னா ஜாக்கெட். இப்ப மழை காலத்துல என்ன ஜாக்கெட் போட்டு போவோம். நாங்க உடுப்பு போட்டிருந்தாலும் மேலால ஜாக்கெட் போட்டு போவோம். என்னத்துக்கு? மழையில இருந்து பாதுகாப்பு போறதுக்கு. அதாவது புத்தகத்துக்கு எப்படி நாங்க உரை போடுவோமோ அதே போல ஆடைக்கு அது ஆடையை பாதுகாப்பு இருக்கிறதுக்கு மேலங்கி போடுவோம். சரியா? ஃபோர்த் ஆன்சரா? ஃபோர்த். 74க்கு சொல்லுங்க. 74. ஓகே, பாருங்க, கனவளவு சதுரமுய். சதுரமுய்க்கு 3 பரிமாணங்களுக்கு நீளம், அகலம், உயரம் இருக்கும். அப்புறம் கனவளவு பார்க்கலாம். சரியா? அதே போல வட்டம்னு சொல்லக்குள்ள வட்டத்துக்கு பரிதி, பரிதி என்ன சுற்றளவும் இருக்கும், பரப்பளவும் இருக்கும். வயலுக்கு பரப்புன்னு சொல்றாங்க. வயலுக்கும் பரப்பு இருக்கு தானே. ஓகே, பரப்பு பார்க்கலாம். நீளந்தர அகலம் பரப்பு பார்க்கலாம். தானியத்துக்கு விளைவுன்னு சொல்றாங்க, அதை நாங்க சொல்லிடாது. அதே போல பீப்பாக்கு கொள்ளளவு. கொள்ளளவுன்னு சொன்னாங்க கொள்ளும் அளவு. கொள்ளளவுனா கொள்ளும் அளவு தான் கொள்ளளவு. சரியா? ஓகே, கனவளவுக்கும் கொள்ளளவுக்கும் தொடர்பு இருக்கு. சரியா? கொள்ளளவுக்கு அப்ப பீப்பான்னு சொல்றது முப்பரிமாணம், நீள அகலம் உயரமே. சதுரமை நீள அகலம் உயரமே. இதுக்கு கனவளவு, இதுக்கு கொள்ளளவு. ஓகே, அப்ப மிக பொருத்தமான ஆன்சர் ஃபோர்த் தான். சரி, அப்ப என்னன்னு சொல்றீங்க? தூண்டில்ல இரை இருக்கிறதால தான் நாங்க தூண்டில மீனும் பிடிக்கலாம். விளையாட்டு அரங்கத்துல ஆசனம் இருக்கிறதால ரசிகர்கள் வந்து விளையாட்டை பாக்குறார்கள் வருவாங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படிதானே? ஓகே, சரி, ஓகே, அதான். ஓகே, மூணாவது ஆன்சர். ஓகே, நீங்க சொல்ற விஷயம் ஓகேயா? தேர்ட் தான் ஆன்சரா? அதாவது அவங்க சொன்ன மாதிரி தான். இப்ப தூண்டிலுக்கு இரை என்னத்துக்காக வைக்கிறாங்க? மீனை பிடிக்கிறதுக்காக வேண்டி. அப்ப எங்க விளையாட்டு ஒரு மேட்ச் பாக்குறதுக்கு ஆட்கள் நிறைய, ரசிகர்கள் நிறைய பேர் வரணும்ன்றதுக்கு நான் என்ன செய்யணும்? விளையாட்டரங்கில் ஆசனம் இருக்கணும். ஓகே, நின்று பாக்குறதுக்கு வருவாங்க, இல்லைன்னு இல்லை, சீட் இருந்தா தானே நல்ல. ஓகே, அப்ப அதுதான் இது விஷயத்தை சொல்ல வரேன். ஓகே, அடுத்து சொல்லுங்க பாப்போம். ஓகே, 77க்கு சொல்லுங்க. 77வது என்ன மாதிரி?
ஜஸ்லா தேர்ட் சொல்லுங்க, அஸ்னா தேர்ட். ஊதியம் ஊழியம். ஊதியம் என்றானே ஊழியம் என்றானே இல்ல ரெண்டுமே ஒன்று தானா?
ஊதியம்னு சொன்ன சம்பளம், ஊழியம்னு சொன்ன.
ஊதியம் என்றா சம்பளம், ஊழியம் என்றா தொழில். சரியா? ஓகே, அதான் விஷயம். அப்ப தொழில்ல நாங்க செய்யற தொழிலுக்கு கூடாக எங்களுக்கு சம்பளம் கிடைக்குது அந்த மாதிரி சொல்றாங்க. தொழில்ல சம்பளம் கிடைக்குது, சம்பளத்தை நாங்க தொழிலூடாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகே, அதே போல வார ஆன்சர் என்ன மாதிரி? ஓகே, தேர்ட் தானா? களைப்பு ஓட்டம். எங்களுக்கு ஓட்டத்துக்கு ஊடாக களைப்பு கிடைக்குது. எங்களுக்கு எப்படி நாங்க செய்யற தொழிலுக்கு எங்களுக்கு சம்பளம் கிடைக்கிற மாதிரி நாங்க ஓடுனோம்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு களைப்பும் கிடைக்கும். சரியா? ஓகே, தேர்ட் ஆன்சரா? ஓகே, தேர்ட் தான். ஓகே, அடுத்து சொல்லுங்க. அவன் கிழமை நாட்கள். கிழமை நாட்கள், கிழமையில நாட்கள் இருக்கு. அதே போல சொல்லுங்க அப்ப. ஓகே, அஸ்னா சொல்லுங்க. அப்ப செகண்ட் ஏன்னு சொல்லுங்க நீங்க. செகண்ட்.
ஒரு கிழமையில 7 நாட்கள் இருக்கு. வானவில்ல 7 நிறங்கள்.
Okay, very good Asna. அதான் விஷயமா. இப்ப கிழமையில 7 நாள் இருக்கு. 7 அதுக்கான தொடர்பு கிழமைக்கும் நாட்களுக்குமான தொடர்பு 7. 7 நாட்கள் ஒரு கிழமை. அதுல வானவிலுக்கு நிறங்களுக்குமான தொடர்பு 7. 7 நிறங்கள்லாம் வானவில். சரியா? ஓகே, அந்த 7 என்ற தொடர்பு சரியா வாரது இரண்டாவது நாள். சரியா? ஓகே, முதலாவது கொடுக்க கூடாது. நான் நினைச்சேன் முதலாவது கொடுப்பீங்கன்னு சொல்லி முதலாவது கொடுக்க கூடாது. சரியா? இப்ப வருடம் மாதம் என்னக்குள்ள 12, அதுக்கு அந்த தொடர்பு 12. சரியா? அப்ப நீங்க எப்படித்தான் பார்க்கணுமா? 7 என்ற தொடர்புக்குள்ள இருக்கு. அப்ப அது சரியா வாரது ரெண்டாவது ஆன்சர்.
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.